பக்தி நிறைந்த பாத்திரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறைபொருளின் ரோசா மலரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தாவீது அரசரின் கோபுரமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விடியற்கால விண்மீனே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நோயுற்றோரின்.
அவன் திட்டினா அவன் பேச.
சரியா, இப்ப போங்க போங்க போங்க. ஏய், இங்க வா, ஏய், இங்க வா.
என்னம்மா?
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர்
నాగార్జున చెప్పులు అటు తీసుకొస్తావా? ఇక్కడ ఉంటావా?
வேண்டிக் கொள்ளும்.
பேரறிவு மிகு கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வணக்கத்திற்குரிய கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வல்லமையுள்ள கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பரிவுள்ள கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நம்பிக்கைக்குரிய கன்னியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நீதியின் கண்ணாடியே,
எங்களுக்காக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
லேட்டாக கிளம்புற மாதிரி இருக்குது. அதான் இந்த ஒரு ஒரு ஏழு மணிக்கு கிளம்புற மாதிரி இருக்குது. ஆமாம், இல்லை இல்லை, கொஞ்சம் மறந்துக்கிறேன். ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிட்டேன். நான் நான் வெயிட் பண்ணி சொல்லிட்டேன். ஆமாம், சொல்லிட்டேன். நான்.